மட்டக்களப்பு மாவட்டத்திலுள்ள ஆரையம்பதியில் பிறந்து கலை, இலக்கியம், வரலாற்றுத்துறை மற்றும் சமூக சேவை என பல்வேறு துறைகளிலும் அகலக்கால் பதித்து வீறுநடை போடும் சிரேஷ்ட எழுத்தாளர் இராசையா கிருஷ்ணபிள்ளையை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
எனது பெயர் ராசையா கிருஷ்ணபிள்ளை. ஆரையம்பதி பிறப்பிடமாக கொண்டார். எனது ஆரம்ப கல்வியை ஆரையம்பதி நொத்தாரி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கற்று பின் கந்தளாய் அரு கோயில்கம அரசினர் கலவன் பாடசாலையிலும் படித்து பின் சிவானந்த மட்டக்களப்பு சிவானந்த வித்தியாலயத்தில் கல்வி பயின்றேன். எனது இளம் வயது பொ பொழுதுபோக்காக கதை கட்டுரைகள் எழுதுவது, வாசிப்பது அந்த ஆர்க்கத்துடன் இருந்ததுடன் பாடசாலை காலங்களில் முத்திரை சேகரிப்பது, ஆவணப் பொருட்களை எடுத்து காட்சிப்படுத்துவது, எனது பெற்றோருடைய மூதாதையருடைய பொருட்களையும் நான் எடுத்து ஆவணப்படுத்தி வைத்திருக்கின்றேன். இது எனது கலை அம்சங்களே உண்டு. இதனால் எனது எனது ஆர்வத்தை அவதானித்த டி பிரதேச செயலாளர் அவர்கள், கலாச்சார உத்தியோகத்தர்கள் என்னுடைய ஆர்வத்தை கவனித்து எனக்கு ஒரு விருதுகளையும் தந்திருக்கிறார்கள். கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவ அலுவலக திணைக்களத்தில் உள்ள பணிப்பாளர் நவநீதன் ஐயா அவர்களால் எனக்கு வித்தகர் விருது கிடைக்கப்பெற்றது. பின் க இந்து கலாச்சார அமைச்சினால் எனக்கு கலாபூசண விருதும் கிடைக்கப்பெற்றது. ஆரையம்பதி கலாச்சார பே மம்மனை பற்றி பிரதேச செயலாளர் காரியாலயத்தில் கலாச்சார பேரவையில் ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். அதனால் எனக்கு அங்கே ஒரு ஆவண காப்பக கலைஞர் ஒரு விருதும் சான்றிதழும் கிடைக்கப்பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டியில் நடந்த இலங்கை இந்திய நட்பு ஒன்றியத்தினால் கிடைக்க கிடைக்கப்பெற்ற விருதும் சான்றிதழ், எழுத்தாக்கத்திற்காக கொடுக்கப்பட்ட சாதனை தமிழன் விருது. இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலக திணைக்களத்தினால் திருகோணமலை இருந்த கலாச்சார உத்தியோகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்ட இலக்கிய விருது, இலக்கியத்துக்கு பல்துறை விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லக்டோ மீடியா நெட்வொர்க் ஸ்ரீலங்காவினால் திறமைக்கான தேடல் விருதில் சமூக மா சமூக மாமணி விருது கிடைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு லக்டோ மீடி லக்டோ மீடியாவில் தேடலுக்கான விருது கலை மாமணி விருது கிடைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலாச்சார அமைச்சினால் எனக்கு வழங்கப்பட்ட சுபதம் பாராட்டு பத்திரம். வெல்லாவெளி பிரதேசத்தில் உள்ள கண்ணபுரம் கிழக்கு சிவமுத்து மாரியம்மன் ஆலயத்தினால் எனக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்பட்டார். கலை எனது கலை ஆர்வத்தையும் ஆலய ஆன்மீக துறைக்கும் என்னை கௌரவித்தார் கௌரவித்தனர். அடுத்து மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தினால் ஆயிரத்தி எனக்கு என்னுடைய கலை ஆர்வத்தை எனக்கு கிடைத்த விருதுகளையும் வைத்து கௌரவ பெற்று எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். துறையிலிருந்து எனது ஆக்கங்கள், நான் எழுதப்பட்ட எழுத்து ஆக்கங்கள் பத்திரிகைகளிலும் பிரதேச செயலகத்திலிருந்து வெளி வெளிப்படுகின்ற கலாச்சார பேரவையினால் வெளியிடுகின்ற ஆவணங்கள் புத்தகங்களிலையும் எனது ஆக்கங்கள் நிறைய வந்திருக்கின்றன. இதுவும் அறியாத ஆட்கள், இதை பற்றி தன்மை உண்மைத்தன்மை தெரியாதவங்க வந்து இது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள இயலாது ஏற்றுக்கொள்ள இயலான்னு இப்போ புறக்கணித்தவர்கள். அதுவும் உதாரணமாக இந்த பழைய காலத்து நாணயங்கள் நம்முடைய காலைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாத்திரமல்ல இலங்கையிலே பாவிக்கப்பட்ட நாணய குட்டிகளையும் நான் வெளிப்படுத்தினேன். அதுக்கும் கூட சவால்கள் வந்து இது இங்கே இருக்கவில்லை இருக்கிற உண்டு எல்லாரும் அதை பொறுப்பத்தார். இருந்தும் சில உத்தியோகத்தர்மாரனால அது தவிர்க்க அந்த ஒதுக்கப்பட்டபடியினாலும் டிஎஸ் மூலம் பிரதேச செயலர் நான் தனிப்பட்ட முறையிலே அவர் எடுத்த தீர்மானத்தை அவர் எந்த புத்தகங்களிலே எனது நாணய குட்டியின் புல புழக்கங்கள் சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டார். அடுத்து வரலாற்று ஆய்வுகள் செய்கின்றபடியினால் வரலாற்று குழுவில் நம்முடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மாடுகளுக்கு வைக்கின்ற குறியீடுகள், பழைய காலத்தில் இருந்து குறியீடுகள் இருக்கு. ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் இருந்து குறியீடுகள், அதிலேயும் மாட்டுகளில் உள்ள படங்களையும் எடுத்து நான் வெளியிட்டேன். மற்ற உங்களுடைய நம்முடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றிலை போடுபவர்கள் அதிகமாக இருப்பதனாலும் வெற்றிலையுடைய பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், நோய்களுக்குரிய நிவாரணின்னு சொல்லி அதுகளை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரையும் நான் வெளிப்படுத்தியிருக்கின்றேன். மற்றும் நம்முடைய இந்து சமயத்தவர்களுக்கு தேவைப்பட்டதான வீடு குடிபோகுதல் சம்பந்தமாக நான் எழுதி அதுக்கும் அவர்கள் விரிவாக எழுத விட மாட்டார்கள். இதுதான் என்னுடைய பிரச்சனை என்று எதையும் விரிவாக எழுத விட மாட்டார்கள். ஒன்றரை பக்கம் வரணும், ரெண்டு பக்கம் தான் வரும் கட்டாயப்படுத்துவார்கள். இது அவர்களுடைய திறமை, அவங்களுடைய திறமை, எங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதை விரும்பாதவர்கள். என்னுடைய இதுகள். மற்ற ஆரியம்பதில் குமார் ஆலயம் சொல்லி ஒன்று இருக்கின்றது. அது புராதன காலத்தில் உள்ள ஒரு ஆலயம். அதையும் நாம் வெளியிட்டு அதுக்கும் சில இதுவரையும் போய் தேடி எடுத்து பார்க்குறாங்க, கண்டுபிடிக்க முடியுதில்லை அவங்களுக்கு. அப்படியான ஒரு குமார் ஆலயங்கள். மற்றது கடல் அரசனுடைய இதுகளுக்கு நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எழுதியிருக்கின்றேன். அந்த புத்தகம் அந்த இப்போ ஆர்டிக்கலும் வந்து தமிழ் ஓசை என்ற புத்தகத்துல பேப்பர்ல வந்தது.
இப்படியான இதில் மற்ற குத்து விளக்கு ஏற்ற முறைகள் என்ன? நான் இப்போ ஒரு ஒன்றரை பக்கம் ஒரு பக்கம் தான் கேட்டவர்கள். ஆனால் உண்மையிலே இதுவரையும் கலாச்சார பிரிவில் அதிகமானார்கள் குத்து விளக்கின்ற தன்மை தன்மை தெரியாது, தாத்பரியம் தெரியாது. இப்போ அதே நாங்கள் எழுதியும் கூட பிரியசப்படுத்துகிறார்கள், அவங்களோட விருப்பம் அப்படிதான் எழுதுகிறார்கள். இது ஒரு சவால் என்ன, குத்து விளக்குக்கு ஒரு மதிப்பு கொடுக்கிறார்கள் இல்லை, அதை எங்கே வைத்து இருக்கணும், அதை எப்படி அமைப்பிருக்கணும். ஆனால் வேறு சமயத்தில் உள்ளவர்கள், கிறிஸ்தவ சமயத்தில் உள்ளவர்கள், இவர்கள் சிங்க பௌத்த சமயத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இதை பின்பற்றார்கள். உதாரணம்னா இப்போ இந்த வருஷத்துல கூட நடந்த பொங்கல் விழாவும் கூட அந்த விளக்குகளுக்கு அவங்க பூமாலை போட்டு வச்சிருந்தார்கள். சில இடங்கள்ல நீ பார்த்திருக்கலாம், அவங்க கலாச்சார திருவிழா நடக்கின்ற எந்த ஒரு கலை நிகழ்வுகளையும் கலை அரங்குகளையும் சும்மா உலகை வந்து குத்து உலகைக்கு பூ வச்சா அந்த உலக குத்து விளக்கு ஏற்றி வைத்தா போதும்ன்ற மாதிரி தான் நம்முடைய அறிவாற்றல் மற்ற மக்கள் உள்ள இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு சவாலாக விட்டு கொடுக்க மாட்டார்கள் அவர்களும். நானும் எழுதி கொண்டிருக்கிறேன். இளைஞர் உள்ள நாணய பரிமா நாணயத்தினுடைய வள இது பரிமாண வளர்ச்சிகள் இருந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே மாத்திரம் இல்லாது பூனே ரஜிதுமார் அரசனுடைய காலத்தில் உள்ள நாணய குத்திகளும் உள்ள ஆட்சி காலத்தில் உள்ள இல்லை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உள்ள நாணயங்களையும் சில மக்கள் பார்வைக்காக வேண்டி நான் காட்சிப்படுத்தி வருகின்றேன். எனது காட்சி காட்சிக்கூடங்களில் இதை முக்கிய பங்காக சில பாடசாலை அதிபர்கள் வேண்டுகோளுக்கிணங்க நான் செய்து கொண்டு வருகின்றேன். இதில் மிக முக்கியமானது அனுராதபுர அனுராதபுர காலத்தில் ஆட்சி காலத்திலே அனுராதபுரத்திலே கண்டெடுக்கப்பட்ட ஓட்டக்காசு என்று சொல்றது, நடுவில் ஒரு சதுரமாக வைக்கும் அந்த காசுகளும் கூட என்னுடைய காட்சிப்படுத்துறதுக்கு என்னுடைய அப்பா அப்பாக்களை வச்சிருந்தவங்க அதை என்னுடைய அப்பாக்கள் இருந்து நான் அவங்கள்ட்ட சொல்லித்தான் எடுத்ததும் அவ தேவையில்லை தேவையில்லை என்று அவங்களுக்கு இப்படியான ஒரு பரிமாண வளர்ச்சி வரும், நாகரிகங்கள் வரும் இலங்கையில்லைன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கல. நான் எடுத்து வைத்திருக்கின்றேன் நாணய குட்டிகள், மற்றது பியூசி நாணயங்கள், ரஜிகார காலத்தில் உள்ள நாணய குட்டிகள், தமிழ் எண் பொறிக்கப்பட்ட நாணய குத்திகளும் இலங்கையில பாவனைக்கு இருந்தது. செம்பு நாணயங்கள்லையும் வெண்கல நாணயங்கள்லையும் இருந்தது. அந்த நாணய குத்திகளும் நான் சேகரித்து மக்களுடைய மாணவர்களுடைய நலன் கருதி அவர்களை நான் வெளிப்படுத்தி காட்சிப்படுத்தி கொண்டு வருகின்றேன். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் எண் எழுத்து பொறிக்கப்பட்ட நாணய குத்திகள் வந்து நம்முடைய மற்ற இலங்கையிலே மாத்திரமல்ல, நாணய எழுத்துக்கள் வந்து மொரிஸ் நாட்டிலேயும் உள்ள நாணயங்கள்லையும் நம்முடைய தமிழ் எண் எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயங்கள் தற்சமயம் இருக்கின்றது. இந்த தமிழ் எழுத்து உள்ள நாணயங்கள் மலேசியாவிலேயும் மற்றும் மலேசியா இது சிங்கப்பூர்லையும் இந்தியாவிலேயும் மொரிஸ் நாட்டிலேயும் இலங்கையிலேயும் தான் தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட நாணய தாள்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் தமிழ் எண் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் எழுத்துக்களை இலக்கங்களை அதிகமானவர்கள் விரும்புகிறார்கள் இல்லை, அதை தாற்பயங்கள் தெரியாது அப்படின்னா. இப்ப அதே மாதிரி நான் தமிழ் சங்கத்திலே தமிழ் எண் பொறிக்கப்பட்ட ஒரு நா ஒரு கடிகாரம் ஒன்றை நான் அன்பளிப்பாக நான் கொடுத்திருக்கின்றேன். அது தமிழ் சங்கத்தில் இன்றும் பார்வையிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. எனது நான் இந்த நாணய குத்திகள் காட்சிப்படுத்துறதிலே நான் அதை சில இடங்களில் நான் வைத்திருக்கின்றேன். எனது ஆக்கங்களையும் எனது துறைகளையும் எதிர்பார்த்துகின்ற ஆடியோக்கள், அதாவது பார்வையாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது இந்த உள்கருத்துக்களை நீங்க தேவையான காட்சிப்படுத்துகின்ற காலங்களிலே நீங்க வந்தீர்கள்னா பாடசாலைகளில் காட்சிப்படுத்தி அந்த இடங்களில் நீங்க வந்தீங்கன்னா பார்வையிடலாம். அதே வந்து பழைய பொருட்களை இதுகளையும் வச்சு காட்சிப்படுத்துவதற்கு எனக்கு தொல்லியல் திணைக்களத்தினால் கற்றல் கற்பித்தலுக்காக மாத்திரம் எனக்கு ஒரு அனுமதி தந்திருக்கிறார்கள். அதில் போட்டோ எடுக்க இயலாது, வீடியோ பண்ண முடியாது, ஊடகவியலாளருக்கு மாத்திரம் அதை கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு அனுமதியும் தந்திருக்கிறார்கள். அதை நான் காட்சிப்படுத்துகிறேன், வெளிப்படுத்தி இருக்கின்றேன். ஏன்னா போட்டோஸ் எடுத்துக்கொண்டு அதை என்னுடைய குவியது என்னுடைய இதுன்னு சொல்லி சில பேர் காட்சிப்படுத்தி எனக்கு இதுவரையும் எடுத்து என்னுடைய என்னுடைய பொருட்களை போட்டோ எடுத்துக்கொண்டு லண்டன் மாநகரிலையும் கூட வித்து போட்டாங்க, வித்து கொண்டும் இருக்கிறாங்க. நெட்ல போட்டு அவங்க வித்து கொண்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இக்காரணத்தால அவங்க தொழில் திணைக்களத்தால் சொல்லி இவரும் போட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ ஒன்றதுக்கு கொடுக்க அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி. என்பது உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.